நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa Cholan. பாஜக கிளீன் சுவீப்பு, எதிர்கட்சிகளை கதறவிட்ட கருத்து கணிப்பு. ஜிடிவி கருத்து கணிப்பு எடுத்து நேற்று வெளியிட்டிருக்குது. இந்தியா முழுவதும் யார் வெற்றி பெற போறாங்க, தமிழகத்தில் யார் வெற்றி பெற போறாங்க, யாருக்கு எவ்வளவு தொகுதி முதல்ல பார்க்க போறோம். ஒரு வாரத்துக்கு முன்பாக ஏபிபி சி ஓட்டர்ஸ் கருத்து கணிப்பு வெளியாயிருக்கிறது. அந்த கருத்து கணிப்பினுடைய முடிவுகள் என்ன, எல்லாவற்றையும் இந்த வீடியோ நம்ம அலச போகின்றோம். இன்னைக்கு 3 மணிக்கு நாடாளுமன்ற தேர்தல் எப்பொழுது என்ற தேதியை அறிவிக்கிறது தேர்தல் ஆணையம். அதனால இனிமே கருத்து கணிப்புகள் வெளியாவது சிக்கல் தான். ஆனா தமிழகத்திலும் ஒரு ஊடகம் இருக்கிறது. அந்த ஊடகம் அடங்கவே அடங்காது. ஆளுங்கட்சிக்கு ஜால்ரா போடுகின்ற ஊடகம் கருத்து கணிப்பு என்ற போர்வையில கருத்து கணிப்பு எடுத்து வெளியிடாம ஒவ்வொரு தொகுதியிலும் மக்களுடைய மனநிலை எவ்வாறு இருக்கிறது, யாருக்கு எவ்வளவு சதவீத வாக்குகள், முடிவு என்ன என்பது இப்ப சொல்ல முடியாது. தேர்தல் நெருக்கத்துல இல்ல தேர்தல் முடிந்த பிறகு அதை சொல்லிக்கலாம் என்று சொல்லிவிட்டு ஒவ்வொரு தொகுதியிலும் வாக்குகள் எப்படி பிரியும் என்பதை பற்றி அனுதினமும் ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக எடுத்து பேசிட்டு இருக்க போறான் ஒரு ஊடகத்துக்காரர். அவன் இப்போது மட்டுமல்ல, எப்பொழுதும் சரி திமுகவை தூக்கி பிடிக்கின்ற வேலையிலே இருக்கிறான். இது எந்த அளவுக்கு ஊடக ஜனநாயகமும் தெரியல, ஊடக சுதந்திரமும் தெரியல, தேர்தல் ஆணையமும் கண்டுக்காது, தமிழகத்தில் ஆளுகின்ற கட்சியும் கண்டுக்காது, மத்தியில் இருக்கின்ற ஆளுகின்ற கட்சியும் கண்டுக்காது. ஒவ்வொரு தேர்தலுக்கும் அடங்காம தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டு விட்ட பிறகு கூட கருத்து கணிப்பு எடுத்து வெளியிட்டுக்கிட்டே இருப்பான். என்ன ஒண்ணு, கருத்து கணிப்பு என்ற பெயர் தான் இருக்காது. இந்த முறையும் அதை செய்வான் பாருங்க, நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்குங்க எந்த ஊடகக்காரன் ஆளுங்கட்சிக்கு சொம்படிச்சிட்டு இருக்கிறான் என்று சொல்லிட்டு. இவனுங்களாம் தான் ஜனநாயகத்தினுடைய 4வது தூணா. மக்களை பொறுத்த வரைக்கும் தனியா சிந்தித்து தனக்கு யாரு நல்லது பண்ணுவாங்க என்றதெல்லாம் விடுறது கிடையாது. இது வரைக்கும் யார் நல்லது பண்ணியிருக்காங்க, கடந்த காலங்களில் யார் நல்லது பண்ணியிருக்காங்க, யார் வந்தா சரியா இருக்கும், இப்படி மக்களை சிந்திக்க விடுவதே கிடையாது. அந்த ஊடகத்தை பொறுத்த வரைக்கும், ஓ அவங்களுக்கு மக்கள்லாம் ஓட்டு போட போறாங்களா, அப்ப நாம ஏன் ஜெயிக்காத கட்சிக்கு ஓட்டு போடணும் என்ற உளவியல் ரீதியாக மக்களை தயார் செய்து ஆளுங்கட்சிக்கு வாக்களிக்கின்ற வேலையைத்தான் அவன் பார்ப்பான். அது எந்த டிவின்றத பின்னாடி நான் உங்களுக்கு சொல்றேன். பின்னாடினா இந்த வீடியோ பின்னாடி இல்லை, போக போக நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ ஜி டிவியினுடைய கருத்து கணிப்பு என்ன சொல்லுது, ஏபிபி சி ஓட்டர்ஸ் கருத்து கணிப்பு என்ன சொல்லுது என்பதை பற்றி வரிசையா பார்க்கலாங்க. அகில இந்திய அளவில் ஏபிபி சி ஓட்டர்ஸ் ஆனது கருத்து கணிப்பு எடுத்திருக்குது. அந்த கருத்து கணிப்பினுடைய முடிவு 411 தொகுதிகள் பாஜக கூட்டணி வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஜி டிவியினுடைய கருத்து கணிப்பை பொறுத்த வரைக்கும் பாஜக 390 இடங்கள்ல வெற்றி பெற்று ஆட்சியை பிடிக்கும் என்ற கருத்து கணிப்பு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்போ இண்டி கூட்டணியை பொறுத்த வரைக்கும் பல விஷயங்களை விட்டு கொடுத்து பாஜக வீழ்த்த வேண்டும் என்ற முடிவெடுத்திருக்காங்க. அவங்க எவ்வளவு தொகுதிகளை வெற்றி பெறுவார்கள் என்று பார்க்கின்ற போது ஏபிபி சி ஓட்டர்ஸை பொறுத்த வரைக்கும் 90 இடங்கள்ல இண்டி கூட்டணியானது வெற்றி பெறும் என்ற கருத்து கணிப்பு வந்திருக்குது. ஜி டிவியை பொறுத்த வரைக்கும் 96 இடங்கள்ல இண்டி கூட்டணி, அதாவது காங்கிரஸ் தலைமையில் இருக்கக்கூடிய கூட்டணி வெற்றி பெறும் என்று சொல்லியிருக்கிறாங்க. காங்கிரஸ் பாஜக சேராதவங்க தனித்து நிற்கிறாங்க இல்லையா, அவங்கள பொறுத்த வரைக்கும் ஏபிபிசி ஓட்டர்ஸை பொறுத்த வரைக்கும் 53 பேர் வெற்றி பெறுவார்கள் என்று சொல்லியிருக்கிறாங்க. ஜி டிவியை பொறுத்த வரைக்கும் 57 பேர் பாஜக மற்றும் காங்கிரஸ் கூட்டணி இல்லாதவங்க வெற்றி பெறுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ உத்தரப்பிரதேசம் தான் எப்போதுமே சரி பாராளுமன்ற தேர்தல் என்றால் கூர்ந்து கவனிக்கப்படும். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அங்கதான் பாராளுமன்ற தொகுதிகளானது அதிகமா இருக்குது. அந்த இடத்துல எந்த கட்சி அதிகமான தொகுதிகளை கைப்பற்றுகிறதோ அந்த கட்சி தான் ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு கட்சியாக இருக்கும். உங்க எல்லாருக்கும் தெரியும், உத்தரப்பிரதேசத்துல வந்து பாஜக ஆளும் கட்சியா இருக்கிறது. ஏபிபிசி ஓட்டர்ஸை பொறுத்த வரைக்கும் பாஜக 76 இடங்கள்ல வெற்றி பெறும் உத்தரப்பிரதேசத்துல. சமாஜ்வாதி பார்ட்டியும் காங்கிரஸும் ஆம் ஆத்மி பார்ட்டியும் மூணு ஒன்னா சேர்ந்தா கூட பாஜகவை அந்த இடத்துல ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு ஏபிபிசி ஓட்டர்ஸ் சொல்லிச்சு. இப்ப ஜி நியூஸ் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, உத்தரப்பிரதேசத்துல 78 தொகுதிகளை பாஜக கைப்பற்றிவிடும், சமாஜ்வாதி பார்ட்டியும் காங்கிரசும் 2 இடங்களை கைப்பற்றும் அப்படின்னு சொல்றாங்க. மொத்தமாக இருக்கக்கூடிய 80ல 78 பாஜக. இதனால தான் கிளீன் ஸ்வீப். மத்திய பிரதேசம், இமாச்சல பிரதேசம், ராஜஸ்தான், குஜராத் இந்த இடங்கள் எல்லாம் பாஜக கிளீன் ஸ்வீப் பண்ணுது. அங்க இருக்கின்ற இண்டி கூட்டணிக்கு அந்த இடத்துல இடமே கிடையாது, சுத்தமா ஒரு இடங்கள் கூட வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இல்லை என்று இந்த மாநிலங்கள்லாம் போட்டிருக்காங்க. அசாமை பொறுத்த வரைக்கும் பாஜக 11 இடங்களுக்கு மேலாக வெற்றி பெறும், மற்றவர்கள் தான் பங்கிட்டுக் கொள்வார்கள். வடகிழக்கு மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் பாஜக கூட்டணி இருக்கக்கூடிய கட்சியானது அங்க இருக்கின்ற ஒவ்வொரு தொகுதியிலும் அவங்க வெற்றி பெறுவார்கள், அது பாஜகவுக்கு பலமாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் பாஜகவுடைய கைதான் உயர்ந்திருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. வாக்கு சதவீதம் பொறுத்த வரைக்கும் பாஜக தான் காஷ்மீர்ல அதிகரித்திருக்கிறது. அதுக்கப்புறம் மகாராஷ்டிராவுக்கு வருவோமே. மகாராஷ்டிரா பொறுத்த வரைக்கும் அங்க இருக்கக்கூடிய சரத்பவாரனுடைய தேசியவாத காங்கிரஸ் ஆனது ரெண்டா உடைஞ்சு போய் கிடக்கிறது. இப்படி ரெண்டா உடைஞ்சு போய் கிடந்தாலும் உத்தவ் தாக்கரேவுடைய சிவசேனா கட்சியும் ரெண்டா உடைந்து போய் கிடக்கிறது. இப்படி இருக்கின்ற தருணத்துல பாஜக பொறுத்த வரைக்கும் சென்ற முறை வெற்றி பெற்றதை விட இந்த முறை கொஞ்சம் குறைவாகத்தான் வெற்றி பெறும் என்று சொல்லிட்டு அங்க பாஜகவுக்கு 21 தொகுதிகளும் அங்க காங்கிரஸ் கூட்டணிக்கு 22 தொகுதிகளும் போட்டிருக்காங்க. என்னதான் இருந்தாலும் சரி, அங்க உத்தவ் தாக்கரே கட்சியை உடைத்த ஏக்நாத் ஷிண்டே ஆட்சியினுடைய அதிருப்தியும், சரத்பவார் இருக்கார் இல்லையா, அவங்க தம்பி அஜித் பவார் அவருடைய ஊழலும் பாஜக மீது நிழல் போல கரை போல படுகிறது. அதனால அந்த இடத்துல அதிக எண்ணிக்கையிலான வாக்குகளையும் அதிக தொகுதிகளையும் வெற்றி பெற முடியாம போயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. அங்கிருந்து அப்படியே நம்ம பீகாருக்கு வரும். பீகாரை பொறுத்த வரைக்கும் பாஜக தான் அங்க இருக்கின்ற தொகுதிகளை அத்தனையும் அள்ளும்.
ஆனா நிதிஷ்குமாரனுடைய கூட்டணி மாறி மாறி வந்ததனுடைய காரணமாகத்தான் அந்த இடத்த பாஜக பொறுத்த வரைக்கும் ஆர்டிஎஸ்ஐ விட 4 தொகுதிகள் அதிகமாக வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ பீகாரை பொறுத்த வரைக்கும் செம டஃப்பாக இருக்கும். ஆனா அதிகப்படியான தொகுதிகளை வெல்லப்போவது யாருன்னு கேட்டீங்கன்னா பீகார்ல பாஜக தான். எனக்கு தெளிவாக தெரியல பீகார்ல. ஏன்னா பாஜக பொறுத்த வரைக்கும் 22 தொகுதின்னு நினைக்கிறேன். அப்புறம் ஆர்ஜேடிஎஸ் ராஷ்டிரிய ஜனதா தளம் லாலு பிரசாத் கட்சியை பொறுத்த வரைக்கும் 11 தொகுதி என்று நான் நினைக்கிறேன். அதனால இந்த 11 தொகுதிகள் கூட நிதிஷ்குமார் அவர்கள் பாஜக கூட போய் இணைந்ததன் காரணமாகத்தான் இப்போ ஐக்கிய ஜனதாதள கட்சியினுடைய அதிருப்தி ஒட்டுமொத்தமாக பாஜகவுக்கு ஜுரம் போல தொத்திக்கிச்சு. இல்லைனா பீகாரை ஒட்டுமொத்தமாக கைப்பற்றும் அப்படின்ற கருத்து கணிப்பு தான் ஏபிபிசி ஓட்டர்ஸா இருந்தாலும் சரி, ஜி நியூஸ் கருத்து கணிப்பா இருந்தாலும் சொல்லுகிறது. இப்போ இந்தியா முழுதும் யார் வெற்றி பெறுகின்றார்கள் என்பதை பற்றியெல்லாம் நமக்கு கவலை கிடையாது. ஆனா தலைநகரை யார் கைப்பற்ற போவது எப்போதுமே அது முக்கியமான பேசுபடு பொருளாகவே இருக்கும். 2014, 2019 எப்போதுமே சரி பாஜக தான் வெற்றி பெறுகிறது. இந்த முறை அந்த இடத்துல வெற்றி பெறக்கூடாது என்பதற்காக ஆம் ஆத்மி பார்ட்டியும் காங்கிரசும் ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னா கைகோர்த்து கொண்டு அங்க நிக்கிறாங்க. ஆம் ஆத்மி பார்ட்டியானது 4 இடங்கள்லையும் காங்கிரசும் 3 இடங்கள்லையும் அந்த இடத்துல நிற்குது. அப்படி நிற்கும் பொழுது அந்த இடத்துல 7 தொகுதியும் பாஜக தான் வெற்றி பெறும். ஏற்கனவே காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் டெல்லியில 22% நாடாளுமன்ற தேர்தலில் வாங்குச்சு. ஆம் ஆத்மி பொறுத்த வரைக்கும் 18% வாங்குச்சு. ரெண்டு பேரும் சேர்த்தோம்னா 40% வருது. இந்த முறை பாஜகவை தோக்கடிச்சிடலாம் பார்த்தா 7 தொகுதியும் பாஜக தான் வெற்றி பெறும் என்று ஏபிபிசி ஓட்டர்ஸ் ஜி நியூஸ் கருத்து கணிப்பும் அதை தான் சொல்லுது. இந்த முறையும் டெல்லியை ஒட்டுமொத்தமாக பாஜக ஸ்வீப் பண்ணுது. பஞ்சாப் பக்கம் போனா அங்க காங்கிரஸ் தான் கை ஓங்கி இருக்கிறது. ஆம் ஆத்மி பார்ட்டியினுடைய கட்சி ஆளுங்கட்சியாகவே இருந்தாலும் செம்ம அடி வாங்கும். அதுக்கான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, காங்கிரசுக்கு மாற்றாக ஆம் ஆத்மி பார்ட்டியை மக்கள் பார்த்தார்கள், ஊழலுக்கு எதிராக பார்த்தார்கள். வேண்டாம் என்று ஒதுக்கின கட்சிக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பா ஆம் ஆத்மி பார்ட்டியை விட்டு கொடுக்குதுன்னா நாம என்னத்துக்கு ஆம் ஆத்மி பார்ட்டியை தேர்ந்தெடுக்கணும், அதே காங்கிரஸை ஏன் தேர்ந்தெடுக்க கூடாது? இதுதான் மக்களுடைய எண்ணமா இருக்கிறது பஞ்சாப்ல. அதனால பஞ்சாப்பை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் கைதான் ஓங்கி இருக்கிறது. ஆம் ஆத்மி பார்ட்டி ஆளுங்கட்சியாக இருந்தாலும் ஒரே ஒரு தொகுதி கூட வெற்றி பெறாது பஞ்சாப்ல அப்படின்னு சொல்றாங்க. மக்களை பொறுத்த வரைக்கும் பிஜேபி காங்கிரஸுக்கு மாற்றாக தான் ஆம் ஆத்மி பார்ட்டியை நினைச்சாங்க. ஆனா கடைசியில பிஜேபி வீழ்த்த வேண்டும் என்பதற்காக காங்கிரஸ் ஜதியில விழுந்ததன் காரணமாக ஏபிபி ஆம் ஆத்மி பார்ட்டி அவுட்டோ அவுட்டு அகில இந்தியா அளவுல. டெல்லியிலே போயிட்டுனா அதுக்கப்புறம் என்ன பண்றதுங்க? அதற்கு பிறகு நாம பார்க்க வேண்டியது கேரளா. கேரளாவில் இருக்கின்ற 20 தொகுதியும் ஒட்டுமொத்தமாக காங்கிரஸ் கைப்பற்றது. அந்த இடத்துல கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கும் எந்த தொகுதியும் கிடையாது, பாஜகவுக்கும் எந்த தொகுதியும் கிடையாது. சென்ற முறை 11.5% வாக்குகள் வாங்கினதாக கருத்து கணிப்பில் வந்தது. இப்போதைக்கு 15-லிருந்து 17% வாக்குகளை கேரளாவில் பாஜக வாங்கும் அப்படின்னு சொல்றாங்க.
பாஜக பொறுத்த வரைக்கும் கேரளாவில் நட்சத்திர வேட்பாளர்களை நிற்க வச்சிருக்காங்க. ஆனால் நட்சத்திர வேட்பாளர்களுடைய செல்வாக்கு எந்த அளவுக்கு பாஜக கை கொடுக்க போகுதுன்னு தெரியல. ஒரு இடங்கள் கூட அந்த இடத்துல வெற்றி பெறாது அப்படின்ற கருத்து கணிப்பு தான் வந்திருக்கிறது. பாஜக பொறுத்த வரைக்கும் கேரளா, தமிழ்நாடு போன்ற இடங்கள்ல வாக்கு சதவீதம் அதிகரித்தா போதும், வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் ஒரு தட்டு தட்டி தூக்கிடலாம் என்பதற்காக தான் நட்சத்திர வேட்பாளர்களையும் வாக்கு சதவீதத்தையும் அதிகரிப்பதற்காக அடிக்கடி மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் தென்னகம் நோக்கி வருகின்றார். இது நாடாளுமன்ற தேர்தலுக்கானது கிடையாது, வருகின்ற சட்டமன்ற தேர்தலுக்கானது என்பது எல்லாரும் புரிஞ்சுக்கிற ஒரு கருத்தா இருக்கும். ஏன்னா பாஜக பொறுத்த வரைக்கும் தென் மாநிலங்களை நம்பி கிடையாது, வட மாநிலங்களே அவருக்கு போதுமான தொகுதிகள் கிடைத்துவிடும் ஆட்சி அமைப்பதற்கு. அதனால நம்மளை பொறுத்த வரைக்கும் கிடைக்கின்ற வரைக்கும் தென் மாநிலங்கள்ல நமக்கு லாபம் தான். ஆனா நம்ம சட்டமன்ற தேர்தலுக்கு தயாராக வேண்டும். அங்கிருந்து கர்நாடகாவுக்கு வந்தோம்னா காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் 2 தொகுதியில் தான் வெற்றி பெறுமா, மீதி இருக்கின்ற 26 பாஜக தான் கைப்பற்றுமா. தமிழ்நாட்டுக்கு தண்ணி கூட கொடுக்க மாட்டேன், ஒரு சொட்டு கூட தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க யாரும் கேட்கல, அப்படியே கேட்டால் கூட தரமாட்டோம், மத்திய அரசாங்கம் தண்ணி கொடுன்னு சொன்னா கூட நாங்கள் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு வந்து கர்நாடகாவில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சிக்காரங்க காவிரியை வச்சு அரசியல் செய்யறாங்க. அப்போ கூட கருத்து கணிப்பு என்ன வருது, ரெண்டே ரெண்டு தொகுதி தான் நீங்க ஜெயிப்பீங்க, மீதி எல்லாமே பாஜக தான் வெற்றி பெறும் அப்படின்ற கருத்து கணிப்பு தான் வருகிறது. கர்நாடகாக்காரனுடைய ஆணவத்தை பாருங்க, காவிரி அவனுக்கு சொந்தம்னு நினைச்சுக்கிட்டு யார் சொல்லியும் தண்ணி தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அடத்தோடு இருக்கிறான். ஆனா தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு வாய் திறக்கல, இதை பற்றி ஊடகம் பேசவே இல்லை. இந்த ஆட்சியா இருந்தாலும் சரி, இங்க இருக்கின்ற ஊடகமா இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டு மக்களுக்கு சமாதி கட்டாம போகவே மாட்டாங்க பொழுது, குறிப்பா விவசாயிகளுக்கு. சரி, தமிழ்நாட்டுக்கு வருவோமா? தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதிமுகவுக்கு 2 தொகுதி, பாஜகவுக்கு 1 தொகுதி, அதை தாண்டி திமுகவுக்கு 36 தொகுதி. மொத்தமாக திமுக ஸ்வீப் பண்ணுது. ஊடகம் ஒட்டுமொத்தமாக பாஜக அவ்வளவுதான், அதிமுக அவ்வளவுதான், திமுக தான் கெத்து கெத்துன்னு மக்கள் மனநிலையை உளவியல் ரீதியாக திமுக பக்கம் புஷ் பண்ணிட்டாங்க. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு சட்ட ஒழுங்கு எப்படி இருக்கிறது, பொருளாதாரம் எப்படி இருக்குது, வேலை வாய்ப்பு எப்படி இருக்கிறது, அதையும் தாண்டி போதைப்பொருள் நடமாட்டம் எப்படி இருக்கிறது, திமுக காரனுடைய அடாவடிகள் எப்படி இருக்குது, இதையெல்லாம் உண்மையை உடைத்து பேசாத ஊடகத்தின் காரணமாக ஏறி இருக்கின்ற விலைவாசியை பற்றி, மக்கள் அவதிப்படுகின்ற நிலைமையை பற்றி ஓர் இடத்திலும் சரி இந்த ஊடகங்கள் பேசாத காரணத்தினால்தான் இன்னைக்கு வருகின்ற கருத்து கணிப்புகள் அத்தனையுமே சரி ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக வருகிறது. எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் ஆளுங்கட்சியை எதிர்த்து போராட்டம் நடத்த வேண்டும். எதிர்கட்சியினுடைய பணி என்ன, ஆளுங்கட்சியினுடைய குறைகளை சுட்டிக்காட்டுவது, இதையெல்லாம் செய்ய தவறியது காரணமாக வலுவான எதிர்கட்சிகள் தமிழகத்தில் இல்லாத காரணத்தினால ஆளுங்கட்சியுடன் வலுவான கூட்டணி இருப்பதனால எந்த கருத்து கணிப்பாக இருந்தாலும் சரி திமுக தான் அதிகப்படி, அடுத்ததாகத்தான் மற்றவங்க எல்லாருமே. ஆனா மக்கள் மனங்கள்ல வந்து திமுகவுக்கு நல்ல பேர் இருக்குதா என்று கேட்டீங்கன்னா கிடையாது.
எப்போதுமே சரி, ஓடுற குதிரை மேல தானே பந்தயம் கட்டுவான். அந்த மாதிரி திமுக ஜெயிக்கும் என்பதனால அதுக்கு ஓட்டு போடுவோம் என்ற எண்ணத்துல இருக்காங்க. அதை விட திமுக நிறைய செலவு பண்ணும், நிறைய கொடுக்கும் என்ற எண்ணம் இருப்பதனால திமுக தான் வெற்றி பெறும் அப்படின்ற எண்ணம் மக்களிடையே இருக்கிறது. காசு கொடுக்கிறவனுக்கு ஓட்டு போடுவோண்டா அப்படின்ற மனநிலைக்கு மக்கள் வந்துட்டாங்க. தமிழகத்துல மூன்றாவது கட்சியாக வரும் வாக்கு சதவீதத்துல அதிமுக அப்படின்றத கருத்து கணிப்பு வந்திருக்குது. ஆந்திராவை பொறுத்த வரைக்கும் ஜெகன்மோகன் ரெட்டி பொறுத்த வரைக்கும் 12, பாஜக தெலுங்கு தேசம் கூட்டணி 13 தொகுதிகள். கர்நாடகாவை பேசிட்டோம். அதற்கு பிறகு தெலுங்கானா. தெலுங்கானா பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் கை ஓங்குகிறது, 11 தொகுதி, பாஜக 5 தொகுதி, பாரதிய ராஷ்டிர சமிதி சந்திரசேகர ராவ் அவர் வந்து 2 தொகுதி. அவர் தான் பரிதாபமான நிலை. இங்க எப்படி அதிமுக இருக்குதோ அங்க பாரதிய ராஷ்டிர சமிதி இருக்குது, சந்திரசேகர் கட்சி. அதிமுகவும் அதிக நாள் ஆட்சி ஆண்டது தமிழகத்துல. தெலுங்கானாவில் பாரதிய ராஷ்டிர சமிதி அதுவும் அதிக நாள் ஆட்சி ஆண்டது. ஆனா அந்த ரெண்டு கட்சியும் பரிதாப நிலையில் இருக்கிறது. தெலுங்கானாவிலும் சரி பாஜக தான் அதிகப்படியான வாக்கு சதவீதத்தை வாங்கும். தமிழகத்திலும் சரி திமுக அடுத்தது அதிகப்படியான வாக்கு சதவீதத்தை வாங்க போற கட்சி பாஜக. மொத்தத்துல ரெண்டு இடத்திலும் ஒரு கட்சி அழிவை சந்திக்கிறது. அதுக்கு காரணம் ஐடி விங்ஸ் காரணம் கூடிய அளப்பறை. அதை பற்றி தனியாக பேசுவோம். ஸோ then மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா இந்த இடங்கள்ல எல்லாம் பாஜகவுக்கு தொகுதிகள் கிடைக்கிறது, கேரளா தவிர்த்து. கேரளாவில் கூட வாக்கு சதவீதம் அதிகரிக்கும்னு சொல்லியிருக்காங்க. அது எத்தனை சீட்டுகளை பெற்றுத் தருகிறது என்று பார்ப்போம். ஒட்டுமொத்தமாக பாஜக நிர்ணயித்தது 400 தொகுதி. எந்த கருத்து கணிப்பாக இருந்தாலும் சரி 400க்கு அருகாமையிலே பாஜக வெற்றி பெறும் என்ற கருத்து கணிப்பு தான் வருகிறது. ஸோ மோடி சொன்னதை செஞ்சிருவார் போல இருக்குது. பார்க்கலாமே, இந்தியாவையே மாற்றி அமைக்கிறாரா? அடுத்த 25 ஆண்டு காலத்துக்கான இந்தியா வளர்ச்சிக்கான திட்டத்தை கையில் வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி இந்தியாவை முன்னேற்றுறாங்கன்னு பார்க்கலாமே. திமுக அதிகப்படியான தொகுதிகளை வெற்றி பெறுது. வெற்றி பெற்று மாநில உரிமையை எப்படி மீட்டெடுக்குதுன்னு பார்க்கலாமே. இல்லை பாஜக கிட்ட போயிட்டு எம்பிக்களை கொடுத்துட்டு எனக்கு அமைச்சர் பதவி கொடுங்கன்னு கேட்க போதான் என்பதையும் சேர்த்தே பார்த்து விடலாம். ஆனால் கொஞ்சம் பொறுமையாக காத்திருக்க வேண்டும். நன்றி நண்பர்கள்.